வணக்கம் மக்களே, டிக்கெட் டு ஃபினாலோட ஃபிஃப்த் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் ஒரு 3 பேர் வந்து இப்போ வரைக்கும் வந்து கேம் விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதில் முத்துக்குமரனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டுட்டேன், என்ன நடந்துச்சு, எப்படி அவர் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறத. ஸோ மிச்சம் ஒரு 2 பேரோட தான் இப்போ தான் லைவ் முடிஞ்சு. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த தீபக் அண்ட் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியேற்றப்பட்டாங்க. இவங்களுக்கு என்ன நடந்துச்சு, பிக் பாஸ் என்ன மாதிரி டாஸ்க் கொடுத்தாரு, என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம இப்போ கமெண்ட்ல போட்டுருங்க. கூடவே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களோட டாஸ்க்கு. தீபக்கு எப்படி சொல்றது அப்படின்னா அது வரைக்கும் டாஸ்க் வேற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரயானுக்கு கொடுத்த முத்துக்குமரனுக்கு வந்த டாஸ்க் ஒரு கப்பை அடுக்கிற மாதிரி. பட் தீபக்குக்கு வந்தது எப்படின்னா நட்டில் வச்சேன்னு பார்த்தியாடா, லட்டில் வச்சேன்டா அப்படிங்கிற மாதிரி, உனக்கு டாஸ்க் அப்படி இல்லைடா, நான் சாப்பாட்டில் உங்களுக்கு டாஸ்க் வைக்கிறேன்டாங்கிற மாதிரி தண்ணியை குடிக்கணும், ஒரு 5 லிட்டர் தண்ணியை குடிக்கணும்னு சொல்லி ராணுவ, நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருவீங்க, ராணுவ தண்ணி குடிச்சிருப்பாப்ல. ஸோ ரியலி அப்ரிஷியேட் ராணுவ. இன்னைக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணிடக்கூடாது, அவர் நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை உடச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டார். உண்மையிலே வேறு யாராக இருந்தாலும் அதை பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணி குடிக்கணும், அது என்ன நடந்துச்சு அப்படின்னா ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி 5 லிட்டர் தண்ணியை குடிக்கணும், அது வெறும் 6 நிமிஷத்தில் குடிக்கணும். எவ்வளோ 5030, ஓகே, 6 நிமிஷத்தில் 360 செகண்ட் மீன்ஸ் அந்த 6 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 லிட்டர் தண்ணியை குடிச்சு முடிக்கணும் அப்படிது கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக அதிகபட்சமாக 3 லிட்டர் குடிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். 5 லிட்டர் தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். 6 நிமிஷத்தில் 5 லிட்டர் தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போய் பண்ணுறாப்புல, தீபக் அண்ணனுக்காக பண்ணுறாப்புல. கண்டிப்பாக தீபக் அண்ணன்ட்ட இருக்கிற அந்த ட்ரஸ்ட்டை உடச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக ட்ரை பண்ணி வாந்தியெல்லாம் எடுத்து குடிக்கிறாரு, வாந்தி வருது. ஏன்னா அப்போ தான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்காரு. ஸோ குடிக்கிறாரு, ஃபுல்லாக வாந்தி எடுத்து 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 அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ட்ரஸ்ட்டை காப்பாற்றிக்கணும், நம்ம மேலே வச்சிருக்க அந்த இதை வந்து. ஏன்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ நம்பலை, நானும் உன்னால் முடியலன்னா சொல்லிடுறேன், நான் வேற யாராவது கூப்பிட்டுக்கிறேன், டக்குன்னு நீ வந்து இது பண்ணிடாதடா, வேறு ஏதாவது ஐடியா வச்சிருந்தீங்கன்னா இது இங்கேயே சொல்லிடுறா, இல்லை உனக்கு பாயிண்ட்ஸ் எதுவும் கூட, அதான் பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா, வின் பண்ணா கூட வேணும்னா கூட சொல்லு, நான் பாயிண்ட்ஸ் தரேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இது பண்ணுறாரு. ஸோ அந்த ட்ரஸ்ட்டை எப்படியா காப்பாற்றணும், இவர் நம்ம மேலே கொஞ்சம் பாதி தான் ட்ரஸ்ட் வச்சிருக்காப்புல, அதனால் அந்த ட்ரஸ்ட்டை காப்பாற்றணுங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் நின்று கடைசி செகண்ட் வரைக்கும் அவளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பாரு. ஆனால் ரொம்ப கஷ்டங்க, வயிறு குடல் கடலாம் வெளில வந்துடும் போல இருக்கு, அவ்வளோ வாந்தி, குடிக்க குடிக்க வாந்தி வருது. Really appreciate. So எல்லாருமே ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதுக்கு இடையில வந்து வெளியிலேருந்து நம்ம பவித்ரா ஜெரணி அக்கா மட்டும், ஏய் நானாக இருந்தால் அவன் வாந்தி எடுத்துட்டு கிடக்கிறாப்புல இங்கே அப்படி ஃபஸ்ட்டே எல்லாரும் சொல்கிறாங்க முடியாதுன்னு, இருந்தாலும் அப்போ கூட வந்து என்னால் முடியும்னு சொல்ல, அதுக்கப்புறம் நேராக பார்த்ததுக்கப்புறம் கூட வீடியோவில் போட்டு காமிக்கிறாங்க, பிளாஸ்மாவில் காமிக்கிறாங்க ஆக்டிவிட்டி ஏரியாவில் நடக்கிறத. அப்படி காமிக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏ நானாக இருந்தால் குடிச்சிருப்பேன், ஏ நானாக இருந்தால் குடிச்சிருப்பேன் அப்படிங்கிற ஒரு வேளை பவித்ரா ஜனனியாக இருந்தால் குடிச்சிருப்பாங்களோ. ஏன்னா கேம்னு வந்தால் பவித்ரா ஜனனி வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க. ஸோ ஒரு வேளை குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிற ஒரு வேளை இருந்திருக்கலாம். தீபக் ஒரு தப்பான செலெக்ஷன் பண்ணிட்டாருன்னு நினைக்கிற போல இருக்கு. எனக்கு ஆனால் சரியாக தெரியல. கண்டிப்பாக 5 லிட்டர் தண்ணியெலாம் குடிக்க முடியாது, யாராக இருந்தாலுமே குடிக்க முடியாது, சரியா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆப்பு, தன் வாயால் தவளை தான் வாயால் தான் கெட்டுதுங்கிற கதையாக ஒரு ஆப்பு வச்சு விட்டாங்க. காலையில் ஒரு விஷயம் வந்து நினச்சேன், நான் ப்ரோமோ வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். காலைல ரயான் வந்து தப்பாக விளையாண்டாப்புல முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போகும்போது நம்ம ஜாக்லின் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இது மாதிரி யாருமே கேம் விளையாடக்கூடாதுன்னு ஒரு டாஸ்க் வச்சா எப்படி இருக்கும், அதாவது உங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்கே அதுக்கப்புறம் எந்த டாஸ்க்குமே விளையாடக்கூடாதுன்னு ஒரு டாஸ்க் வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஜாக்லினுக்கு அந்த டாஸ்க்கு தான். அது மட்டும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் 1008 டாஸ்க்கை இவங்களே எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. யோசிச்சு யோசிச்சு இவங்களே எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா 40 பச்சை மிளகா திங்க சொன்னால் திம்பியா சௌந்தர்யா எனக்காக திம்பியா, இல்லை 10 திம்பியா அப்படின்னு இவங்களே அந்த கண்டென்ட் வந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படி தான் சொன்னோம். ஸோ அதுலேருந்து பிக் பண்ண ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் விளையாட இது நல்லா இருக்கே அப்படின்னு தூக்கியிருப்பாங்க போல இருக்கு கிரியேட்டிவ் டீமு. ஓகே, ஜாக்லின் ஆசைப்பட்ட மாதிரி அந்த டாஸ்க்கை ஜாக்லினுக்கே கொடுத்து விட்ருவோம். யாராவது ஒருத்தர் கேமை விளையாடக்கூடாது, டிடிஎஃப் முடிகிற வரைக்கும் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் சொல்கிறாங்க. டக்குன்னு அருண் பக்கத்தில் இருந்தாலும் சொல்லிடுறாங்க, சரிங்களா. பட் அந்த இடத்துல லைட்டாக ஒரு ஆக்டிங் போகிறாங்க ஜாக்லின். அருண்னு சொல்லிட்டு அருண் போகிறாப்புல, அருண்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணோம், தனியாக தான் டிஸ்கஸ் பண்ணோம். அருண் உடனே நான் பண்ணுறேன், இல்லை நான் யோசிக்கிறேன் அப்படி இப்படின்னு அவர் ஒரு பக்கம் பீதியை கிளப்புறாரு. ஜாக்லின் ஒரு பக்கம் அது பதட்டம் பதட்டம். என்ன பதட்டம் அப்படின்னா, நம்ம இதை பண்ண சொல்லி நமக்காக இவன் விளாண்டு இவன் சிம்பத்தி ஓட்டில் மேலே போயிட்டானா என்ன பண்ணுறதுன்னு, ஏ வேணாண்டா பண்ணாதடா டே பண்ணாதடா ஒத்துக்காதடா ப்ளீஸ்டா அப்படின்னு வந்து கெஞ்சுறாங்க. பட் வெளியில இருந்து பார்க்குற நம்மளுக்கு இதாவது தெரியணும் இல்லையா என்ன கான்செப்ட் அப்படின்னு. என்ன கான்செப்ட்டுக்கு ஜாக்லின் கெஞ்சுறாங்க அப்படின்னா, ஒருவேளை நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிட்டாரு அப்படின்னா சில பேர் அதை வந்து யாரா அவன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் சில பேர் வந்து பரவாயில்ல அருண் வந்து ஜாக்லினுக்கு ஒரு பாயிண்ட் போகக்கூடாதுங்கிறத இது பண்ணுறாங்களே அப்படின்னு சில பேர் வந்து யோசிப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம வந்து அருணுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலேயே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தன்னுடைய ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வாங்கிக்கிட்டாங்க ஜாக்லின். ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க, சரிங்களா. ஸோ இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் விட்டு வெளியேறியிருக்காங்க. இதுதான் இவங்க 2 பேரோட கன்வர்சேஷனில் நடந்துச்சு. ஸோ ஜாக்லினை பற்றி என்னோட பர்ஸ்பெக்டிவ் கரெக்ட்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நினச்சிங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது பர்ஸ்பெக்டிவ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னப்போ எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ அதே மாதிரி இவங்க தீபக்குக்கு ராணோ எப்படி வந்து ஒரு சரியான சப்போர்ட் கொடுத்தார், ராணோட கேம் பிளே பற்றி உங்களோட ஒப்பீனியன், இந்த டிக்கெட் டு ஃபினாலே யாருக்கு போனால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் அப்டேட்ல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். இன்னைக்கு ஓவராக ஸ்ட்ரெக் ஆகுது என்னன்னு தெரியல.